பருப்பு பொடி எங்கள் வீட்டில் நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிறத செய்முறையுடன் பார்த்துருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முழுமையாக எனது வீடியோவை பார்த்தா தான் நான் என்னென்ன ரெசிபிகள் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறது முழுமையாக உங்களுக்கு புரியும். இப்போ செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயில் வந்து நல்லா ஹீட் ஆனோடனே எல்லாமே வந்து ஒரு சூடு வந்ததும் தான் நம்ம போடணும். சூடு வர காட்டியும் அந்த ஹீட்டு வந்து அந்த கடாயில் வர காட்டிலையும் நம்ம எந்த பொருளையும் சேர்க்கக்கூடாது. நல்லா ஹீட்டு வந்துடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து துவரம் பருப்பு எந்த கப்பில் நம்ம எடுக்கிறோமோ அந்த கப்பில் தான் எல்லாத்தையும் நான் வந்து ஒரே அளவாக வந்து இந்த பருப்பு பொடிக்கு நம்ம எடுத்துக்கின்னு. மிளகு ஜீரகம் மட்டும்தான் ஒவ்வொரு டீஸ்பூன், அப்புறம் வந்து காய்ந்த மிளகாயெல்லாம் எண்ணிக்கையுடன் போடணும். இப்போ வந்து துவரம் பருப்பு ஒரு கப்பு அளவுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இது வந்து செவக்காமல் வந்து அப்படியே வந்து எடுத்துடக்கூடாது. அந்த பருப்பு பொடி நம்ம செய்யும் போது அதோட வாசனை, அந்த பருப்பு பொடியை வந்து டேஸ்ட்டு மாறிடும். அதனால் அந்த நிறம் வந்து மாறுன்னு, ஆனால் நிறம் ரொம்ப வந்து கருகுனா மாதிரி ஆகிடக்கூடாது. நிறம் வந்து எப்படி மாறணுன்னா நம்ம இட்லி பொடிக்கெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு மாறணும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகக்கூடாது, ஓரளவுக்கு மாறணும். இப்போ வந்து துவரம் பருப்பு நல்லா வாசனை வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு. அதே மாதிரி கடலை பருப்பும் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு இப்போ ஷார்ட்டாக தான் காமிக்கிறேன். அந்த கலருக்கு வந்த உடனே நம்ம எடுக்கணும். அதே மாதிரி பொட்டுக்கடலையை அப்படி செவந்த உடனே எடுக்கக்கூடாது. நல்லா அந்த ஹீட்லேயே வறுத்துட்டு நம்ம டக்குன்னு வந்து எடுத்துடணும். அது வந்து பொட்டுக்கடலையை மட்டும் செவக்க விடக்கூடாது. அது செவந்தாக்கா அந்த டேஸ்ட்டு மாறிடும். அதனால் அந்த ஹீட்லேயே வறுத்துட்டு நம்ம அந்த தட்டுக்கு மாற்றிடணும். இப்போ பொட்டுக்கடலையும் வந்து அந்த தட்டுக்கு மாற்றிடுவோம். எல்லாம் வந்து ஆற விட்டு தான் அரைக்க போகிறோம். அடுத்தது இப்போ துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பொட்டுக்கடலை, அடுத்தது பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பும் நான் வந்து ஒரே கப்பில் தான் அரை கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். அரை கப்பில் வந்து எல்லாமே வந்து அந்த அரை கப்பு அளவுக்கு ஃபுல்லாக எடுத்துட்டு துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பொட்டுக்கடலை எல்லாமே ஒவ்வொரு கப்பு. இப்போ எந்த கப்பில் நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறோமோ அந்த கப்புலேயே எல்லாமே எடுத்துக்கணும். நான் அரை கப்பு அளவுக்கு உள்ள கப்பை எடுத்து ஃபுல்லாகவே வந்து அந்த அரை கப்பு ஃபுல்லாகவே வந்து துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பொட்டுக்கடலை, பாசிப்பருப்பு எல்லாமே எடுத்துக்கின்னு. இந்த துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பாசிப்பருப்பு மட்டும் நிறம் மாறி வாசனை வரணும். அதுக்காக ரொம்ப நிறம் மாறக்கூடாது, ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து செவந்து வரணும். அந்த அளவுக்கு வந்த உடனே தான் இந்த பாசிப்பருப்பை வந்து எடுத்து மாற்றிக்கின்னு. பிறகு காய்ந்த மிளகாய் ஒரு 10 போட்டிருக்கேன். பிறகு வந்து பூண்டு வந்து 8 பல்லு அளவுக்கு போட்டிருக்கேன். தோல் உரிக்காமல் தான் போட்டிருக்கேன். நீங்கள் தோல் உரித்து கூட போட்டுக்கலாம். இது ஆந்திரா ஸ்பெஷல் பருப்பு பொடியாக இருக்கிறதுனால கொஞ்சம் காரமாக இருக்குன்னு இந்த பருப்பு பொடி. ஆனால் காரம் நான் சாப்பிட மாட்டேன். அதனால் ஒரு 10 போட்டிருக்கேன். இந்த பருப்பு பொடிக்கு வந்து ஒரு 15 அளவுக்கு வந்து நம்ம காஷ்மீர் மிளகாய் வந்து இருந்தால், மிளகாய் வற்றல் இருந்தாக்கா ஒரு 7 சேர்த்துக்கலாம். 10 வந்து ஒரு 8 வந்து சாதா காய்ந்த மிளகாய் வந்து நம்ம போட்டுக்கலாம், நார்மலாக உள்ள காய்ந்த மிளகாய். ஏன்னா கொஞ்சம் கலராக இருக்கும், அதனால் போட்டுக்கலாம். நான் என்ன பண்ணேன்னா 10 காய்ந்த மிளகாய் போட்டு பூண்டு 8 பல்லு அளவுக்கு போட்டிருக்கேன். காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, ரொம்ப காரமாகவும் இல்லை, ரொம்ப காரம் இல்லாமையும் இல்லை, கரெக்டான அளவாக இருந்துச்சு. அதனால் வந்து எனக்கு இது போதுமானதாக இருந்துச்சு. நீங்கள் இப்படியே செய்துக்கலாம். நீங்கள் காரம் வேணும்னா கொஞ்சம் ஒரு 5 வந்து ஒரு 15 சேர்த்துக்கலாம். நீங்கள் நான் 10 சேர்த்துருக்கேன், ஒரு 5 கூடுதலாக சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் கலராக வேணும்னா காஷ்மீர் மிளகாய் வற்றல் வந்து நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதா மிளகாயவே வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் மிளகாய் வந்து சீக்கிரம் வந்து குயிக்காக வந்து அது வந்து வறுத்து வந்துடும். ஏன்னா ரொம்ப வந்து அது வந்து கருகிடும். அதனால் நான் வந்து வறுத்த உடனேயே மிளகாவை எடுத்துட்டேன். அப்புறம் பூண்டு வந்து கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு, அதனால் அதை பிறகு வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு 5 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, 5 கொத்து கருவேப்பிலை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி ஈரப்பதம்லாம் போகிற அளவுக்கு மொறு மொறுன்னு வந்தோடனே அந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் வந்து ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, இந்த ரெண்டும் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும் இந்த பருப்பு பொடிக்கு. ஆனால் கருவேப்பிலையை போட்டு கொஞ்சம் வதங்கின உடனே போடுங்க. அந்த ஈரப்பதெல்லாம் போகி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மொறுமொறுப்பு வந்தோடனே ஜீரகமும் மிளகும் சேர்த்துக்கோங்க ஒவ்வொரு டீஸ்பூன். பிறகு வந்து நல்லா வதங்கிறதுக்கு ஈஸியாக போயிடும். தனித்தனியாக கூட நம்ம வதக்கிக்கலாம். நான் அதிலேயே போட்டுட்டேன், கொஞ்சம் குயிக்காக வந்துடுங்கிறதுக்காக நான் வந்து அதிலேயே போட்டுட்டேன். நல்லா மொறுமொறுப்பாக அந்த கருவேப்பிலை வந்துடும், அந்த ஜீரகம் மிளகும் நல்லா வந்து வதங்கி வந்துடும். கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு அதையும் எடுத்துப்போம். எடுத்துட்டு தேவையான அளவு உப்பும் வந்து வறுத்து எடுத்துப்போம். ஏன்னா ஈரப்பதமாக இருக்கும் உப்பு. அதனால் உப்பு வந்து நம்ம வந்து நான் வறுத்துக்கிட்டேன். வறுத்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு செய்யுங்க, அடுப்பை ஹையில் வச்சு செய்யாதீங்க. ஃபஸ்ட்டு ஹையில் வைங்க, அப்புறம் வந்து அடுப்பை மீடியமாக வச்சு துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை வறுக்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அப்புறம் காய்ந்த மிளகாய் பூண்டுலாம் போடும் போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. இப்போ தேவையான அளவு உப்பு கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு எடுத்துக்கோங்க, அளவுக்கு சொல்கிறதா இருந்தாக்கா. இதை நல்லா வறுத்துக்கிட்டால், வறுத்து செய்யும் போது நம்ம இட்லி பொடியாக இருந்தாலும் பருப்பு பொடியாக இருந்தாலும் வறுத்து செய்யும் போது அந்த ஈரப்பதம்லாம் இல்லாமல் அந்த பொடி நீண்ட நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் அந்த உப்பை வந்து வறுத்துட்டு செய்யுங்க. வறுத்துட்டு இதையும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் வந்து நல்லா வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு நல்லா அதையும் வந்து நல்லா அந்த ஹீட்டுலேயே, ஏன்னா வந்து அடுப்பை ஆன் பண்ணி செய்யக்கூடாது, அந்த ஹீட்லேயே நல்லா போட்ட உடனே டக்குன்னு வந்து ஹீட் ஆகிடும். டக்குன்னு எடுத்துருன்னு எடுத்து அந்த பருப்போடு நம்ம கொட்டிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு பிறகு தான் நம்ம அரைக்கணும். கரெக்டாக இருக்குங்க, சூப்பராக இருந்துச்சு இந்த வந்து பருப்பு பொடி, அருமையாக இருந்துச்சு சாதத்தோடு அந்த நெய்யோடு சாப்பிடும் போது. இப்போ வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஆற விட்டு நான் அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு இதை வந்து 2 பாதியாக நான் அரைச்சிக்கிட்டேன். ஃபுல்லாக வந்து என்னால் இது வந்து அரைக்க முடியாது. ரெண்டு பாதியாக நம்ம அரைக்கும் போது தான், ஃபுல்லாகவும் போடக்கூடாது நம்ம, ஏன்னா வந்து அப்படியே வந்து தெரிச்சு வந்துடும். அதனால் பாதி பாதியாக தான் நம்ம வந்து அரைக்கணும். அதனால் ஆற விட்டு நம்ம பாதி பாதியாக போடும்போது கரெக்டாக அரைஞ்சி வந்துடும். ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, அது கொஞ்சம் வந்து நைஸாக இருக்குன்னு இந்த பட்டம். அதனால் வந்து அந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துப்போம். எடுத்துக்கிட்டு நான் அப்படி தான் அரைச்சி எடுத்துப்பேன். நீங்கள் எப்படி அரைச்சி எடுத்துக்கணுமோ அந்த அளவுக்கு எடுத்துங்க. இந்த அளவுக்கு தான் வந்து நான் அரைச்சிப்பேன். ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாது பருப்பு பொடி எப்போதுமே. நைஸாக இருந்தால் தான் அந்த சாதத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அருமையான ரெசிபிங்க இது, சூப்பராக இருக்கும். ஒரு குழம்பு வகைகள்லாம் இல்லைன்னா இந்த நெய்யோட இந்த பருப்போடு சேர்த்து இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ஆப்பம் இடியப்பத்துக்கு கூட சாப்பிட்லாம். ஏன்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பருப்பு பொடி. என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். நீண்ட நாள் என் மகன் கேட்டுக்கிட்டே இருந்தான்னு சொல்லிட்டு இன்றைக்கி பருப்பு பொடி வந்து செய்து ஒரு காற்று போகாத டப்பாவில் இல்லைன்னா கிளாஸ் பாட்டிலில் நம்ம வந்து இதை வந்து ஆற விட்டு பாட்டிலில் வச்சுன்னு இப்போ சாதத்தோடு நான் வந்து என்ன பண்ணேன், சூடான சாதத்தோட சாதம் போட்டு அந்த பருப்பை போட்டு அந்த நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சுங்க. உண்மையிலே வந்து இந்த பருப்பு பொடிக்கு வந்து அந்த சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த பருப்பு பொடி வந்து நம்ம வந்து டக்குன்னு வந்து இந்த இட்லி தோசைக்கெல்லாம் அந்த இட்லி பொடி கூட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. என்னோடய FM Samayal உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங்.